Hi guys, welcome to our channel. நம்ம ஏற்கனவே TNPSC Group 2 Group 4 சிலபஸில் இருக்க சிலபஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். டாபிக் வைஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மேத்ஸில் சிம்பிளிஃபிகேஷன் தான் பார்த்துட்டு இருந்தோம். பார்ட் 5 வரைக்கும் வீடியோ போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். பிளேலிஸ்ட் நான் கிரியேட் பண்ணியிருக்கேன், அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து பார்ட் 6 சிம்பிளிஃபிகேஷனில் பார்ட் 6க்கான வீடியோ. அடுத்த மாடல் பார்க்கலாம் வாங்க. இப்போது ஒரு சம்மில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, 999 900 divide by 999 into 999 இப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா மல்டிப்ளை பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ரொம்பவே ஈஸியான ஷார்ட்கட் ஒன்று சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ இங்கே பாருங்களேன், இங்கே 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 மூணுமே ஒரே நம்பர் இருக்கா? 999 மூணுமே ஒரே நம்பர் தான் இருக்குது. அதை ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க, மூணுமே ஒரே நம்பர் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ சேமாக இருக்குது. ஃபஸ்ட்டு கண்டிஷன் சேமாக தான் இருக்குது, ஒரே நம்பர் தான் இருக்குது. அதேமாதிரி ஒரே டிஜிட்ஸில் தான் இருக்குது. இப்போ 1 2 3, இங்கே 1 2 3 1 2 3. ஆக்சுவலி ஆஸ் யூஷுவல் நமக்கு தெரியும், சேம் நம்பர் அப்படின்னாலும் சேம் டிஜிட்ஸாக தான் இருக்கும்னு நமக்கு தெரியும். இப்படி இருந்துச்சு அப்படின்னுச்சுன்னா நமக்கு என்ன ஷார்ட்கட் அப்படின்னா, இங்கே இருக்கிற நம்பரில் -1 பண்ணிக்கோங்க. -1 அப்போ என்ன வரும்? 998. -1 பண்ணிக்கோங்க. அதுவே இங்கே மேலே நியூமரேட்டரில் இருக்க நம்பரில் +1 பண்ணிக்கோங்க, 901, இதுக்கு +1. ஸோ இதான் ஆன்சர். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், கால்குலேட்டர் எடுத்து வச்சு கூட செக் பண்ணி பாருங்கள், நீங்களே மல்டிப்ளிகேஷன் கூட பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இந்த சம்மு. நீங்கள் ஆனால் தனியாக போட ஆரம்பிச்சிங்கன்னா மல்டிப்ளை பண்ணணும், ஆட் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு சொல்லி ரொம்ப டைம் எடுத்துரும். ஆனால் இது ரொம்பவே ஈஸியான மெத்தட். இது பாருங்களேன், இதில் இன்னொரு சம் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, இதுவும் சேம் நம்பர் சேம் டிஜிட்ஸில் தான் இருக்கு. அப்போ என்ன பண்ணணும்? இங்கே -1, இங்கே +1. ஸோ இது -1 பண்ணால் 89, இங்கே +1 பண்ணால் 90. இதுதான் ஆன்சர். ஓகேவா? இது ஒரு மாடல். நெக்ஸ்ட் செகண்ட் மாடல் பார்க்கலாம் வாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா இங்க பாருங்க, 11 11 11 11, இங்கேயும் எல்லாமே சேம் நம்பர்ஸா தான் இருக்கு. ஓகேவா? 4 டிஜிட்ஸாக தான் இருக்கு. 11 11 11 11 11 4 டிஜிட்ஸ் வந்து சேம் நம்பர்ஸாக தான் இருக்கு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்ஸ் நம்பர் மட்டும்தான் இருக்கு. இங்கே வந்து எதுவுமே இல்லை. இந்த மாதிரி மெத்தட்ல என்ன பண்ணணும்னு பார்ப்போம். இங்கே எப்பயும் போல -1 பண்ணுங்க, எவ்வளோ வரும்? 1 1 1 0. இங்கே எத்தனை நம்பர்? இதுக்கு ப்ளஸ் நம்பர் பண்ணணுமா? ஸோ 601. இங்கே ஏன் நான் கேப் விட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே 4 டிஜிட், இங்கே 3 டிஜிட்னு இருக்கு. ஸோ இங்கே ஒரு 0 போட்டு நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆன்சர் கரெக்டாக வந்துடும். ஓகேவா?
இப்படிதான் ஆன்சர் பார்க்கணும். இங்கே ஒரு 0 எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு ஆன்சர் கரெக்டாக வந்துடும். எதனால் அப்படி பண்ணியிருக்கோம்னா இங்கே 4 டிஜிட்ஸில் இருக்குது, ஆனால் இங்கே மட்டும் 3 டிஜிட்ஸில் இருக்குது. ஆனால் முன்னாடி இருந்த சம்லலாம் பாருங்களேன், 2 டிஜிட்னா 2 டிஜிட் தான் இருக்கும், 3 டிஜிட்னா 3 டிஜிட் தான் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே 4 டிஜிட் மேலே 3 டிஜிட் இருந்ததுனால இப்படி பண்ணியிருக்கோம். அடுத்த சம் பார்க்கலாம். இதே மாதிரி தான் இங்கே ஈக்குவலாக இருக்குது, 222 222ன்னு சேம் டிஜிட்ல சேம் நம்பர்லேயே இருக்குது. ஸோ இப்படி இருந்துச்சு அப்படின்னா -1 பண்ணணும், 221. ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிங்கிள் டிஜிட் தான் இருக்குது, ஆனால் இங்கே 3 டிஜிட் இருக்குது. ஸோ இங்கே முன்னாடி 2 0 இருக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு +1 பண்ணோம் அப்படின்னா 007. புரிஞ்சுதா? ரொம்ப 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 ஈஸியான மெத்தட் இது. ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். இந்த சம்ல பாருங்களேன், 111 10/11 into 11. இந்த ரெண்டு மட்டும் தான் ஈக்குவலாக இருக்கு, இதுல ஈக்குவலாக இல்லை. இங்கே 2 டிஜிட்ஸ்ல இருக்கு, இங்கே 3 டிஜிட்ஸ்ல இருக்கு. இப்படி இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணலாம்னா ஃபர்ஸ்ட் இந்த 2 டிஜிட்ஸை எழுதிக்கோங்க, 11. ஓகேவா? இங்கே எத்தனை டிஜிட் இருக்கு? 3 டிஜிட் இருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி 1 2 3, 3 டிஜிட்ன்றதால 3 0 போட்டிருக்கோம். Next denominator minus numerator, so 11 minus 10 1. இதுதான் ஆன்சர். ஃபர்ஸ்ட் இதுல எப்படி இருந்துச்சு? இது எல்லாமே ஈக்குவலா இருந்துச்சு, 3 டிஜிட்ஸா இருந்துச்சு ஃபுல்லாவே. நெக்ஸ்ட் இதுல எப்படி இருந்துச்சு? இது ஃபுல்லா 3 டிஜிட்ஸா இருந்தது, இது 2 டிஜிட்டா இருந்தது. இப்போ எப்படி இருக்கு? இது ரெண்டும் 2 டிஜிட், இது 3 டிஜிட், மற்ற எல்லாமே 2 டிஜிட்டா இருக்கு. இதுக்குன்னா இதான் மாடல். இது தேர்ட் மாடல். நெக்ஸ்ட் சம் பார்த்துருமா இதே மாதிரி. ஸோ இங்க 2 இருக்கு, இங்க 3 3 இருக்கு. ஸோ இங்க 999, இதுல எத்தனை 0 போடலாம்? 2 டிஜிட்னா 2 0. இது denominator minus numerator. So 999 minus 994, answer 5. இதுதான் ஆன்சர். ரொம்பவே ஈஸியான சம். நம்ம போட்டு மண்டையை உடச்சிக்கிட்டு ஐயோ என்னடா ரொம்ப நேரம் டைம் ஆகுது அப்படின்றதெல்லாம் யோசிக்கவே கூடாது. பார்த்தோன்னே டப்பு டப்பு டப்புன்னு போட்டுடணும். ஈஸியாக இருக்கும், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் மாடல். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. 2 நம்பர் இருக்குது, 3 நம்பர் இருக்குது, நம்பர்ஸும் எதுவுமே சேமாக இல்லை. அப்படி இருந்துச்சு அப்படின்னா இங்கே இருக்குல்ல இந்த மிக்சட் ஃப்ராக்ஷனில் இந்த இடத்துல இருக்க நம்பரை ஒரு ஹோல் நம்பராக எடுத்துக்கோங்க. இப்போ 99க்கு ஒரு ஹோல் நம்பர் எடுக்கணும் அப்படின்னா நம்ம எவ்வளோ எடுக்கலாம்? 100. அதுவே அங்கே 49 இருந்துச்சுன்னா 50. அந்த மாதிரி எடுத்து ஒரு அப்ராக்சிமேட் வேல்யூக்காக நம்ம எப்படி எடுக்கிறோம்? 36 by 46 into 241. இங்கே இது என்ன பண்ணணும் அப்படின்னா டினாமினேட்டர் மைனஸ் நியூமரேட்டர் அதே மாதிரி பண்ணுங்க. So 46 minus 36, 10 by 46 into 241. So இப்போ இதை எப்படி போல் ஆஸ் யூஷுவல் பண்ணுங்க. 46 into 100, 4600.
எடுத்துக்கிட்டு இப்போது இந்த மாதிரி இது இருக்குல்ல, இதை மைனஸ் 10 பை 46ன்னு எடுத்துக்கோங்க, இன்டூ 241. ஓகேவா? அடுத்து 4600 மைனஸ் 10 எவ்வளோ? 4590 divided by 46 into 241. இதை ஆஸ் யூஷுவல் அப்படியே கேன்சல் பண்ணி போடுங்க. 2 not 23, 2 2 2 sir 2 2 sir 4, 2 9 sir 18, 5. So 23 வருமா? இதை கேன்சல் பண்ணால் 1 0 point, so 241ன்னு வருது. இங்கே 23 போயிடுச்சுன்னா 1 வருமா? 11 வந்துருமா? ஸோ 11 அந்த பக்கம் போயிடுச்சு அப்படின்னா 23னா 4 அப்படி சம்திங்கில் வந்துடும். ஸோ நம்ம இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணி 10ன்னு எடுத்துக்கலாம். ஸோ 2295 இன்ட்டு 10 எவ்வளோ வரும்? 22950. இது வந்து அப்ராக்சிமேட் வேல்யூ தான். அது இதை வச்சு நம்ம அங்கே கரெக்டான வேல்யூ எடுத்துக்கலாம் ஆப்ஷன்ஸ்லேருந்து. இப்படி தான் நம்ம சால்வ் பண்ணணும். இதில் மொத்தம் 4 மாடல் பார்த்துருக்கோம். ரிப்பீட்டடாக திருப்பி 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 பாருங்கள், மனசில் ஈஸியாக பதிஞ்சிரும். ரொம்பவே ஈஸியான சம்ஸ் இதெல்லாம், எதுவும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? இந்த மாதிரி வந்துச்சுன்னா இந்த மாதிரி ஷார்ட்கட்டில் போட்டால் தான் நமக்கு டைம் சேவ் ஆகும், ரொம்பவே ஈஸியாக அடிச்சிடலாம். பார்த்தோன்னே சில பேர் பயந்துட்டு ஐயோ அப்போ எப்படி இது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டே போயிடுவாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஷார்ட்கட்ஸ் போட்டிருக்கேன். ஃபார் மோர் அப்டேட்ஸ் நெக்ஸ்ட் வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.